கீழ்காணும் சார்புகளை வரைக. Y is equal to x பெருக்கல் ரூட் ஆஃப் நாலு மைனஸ் எக்ஸ். ஓகே, இந்த வரைபடம் வரைகிறதுக்கு இந்த ஒன்பது பாயிண்ட்கள் வந்து ரொம்ப முக்கியமானது. ஓகே, நம்ம இப்போ வந்து என்னது ஒன் பை ஒன்னா வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் உள்ளது வந்து சார்பகம். இந்த சார்பகம் அப்படின்னா என்னன்னா, நம்மளுடைய சமன்பாடானது நமக்கு எந்தெந்த இடத்துலலாம் வந்து டிஃபைன் பண்ணிருக்கு, அதாவது வரையறுக்க முடியுது அப்படிங்கிறதான். நமக்கு இங்க ரூட் இருக்கிற காரணத்தினால ரூட்ல வந்து என்னது எப்பயுமே வந்து மிக எண்ணா இருக்கணும், குறை எண் இருக்கக்கூடாது. குறை எண் இருந்ததுன்னா அது நம்மளுக்கு கற்பனை எண்ணா மாறிடும். ஸோ நமக்கு நாலு மைனஸ் எக்ஸ் வந்து என்னது கண்டிப்பா கிரேட்டர் than equal to ஜீரோவா தான் இருக்கணும். ஸோ இந்த காரணத்தினால நம்மளுடைய எக்ஸ் வந்து என்னது, அதாவது இது இந்த பக்கம் வந்துட்டேன் அப்படின்னா எக்ஸ் வந்து என்னது லெஸ் than equal to நாலாக தான் இருக்கணும். ஸோ நம்மளுடைய சார்பகம் வந்து என்ன அப்படின்னா வந்து இங்க மைனஸ் இன்ஃபினிட்டி கமா நாலு, இதுதான் நம்மளுடைய சார்பகம். ஓகே, அடுத்து பார்க்கறது நமக்கு சமச்சீர். இங்க வந்து என்னது மூன்று வகையான சமச்சீர் இருக்குது. எக்ஸ் அச்சு சமச்சீர், ஒய் அச்சு சமச்சீர், ஆதி சமச்சீர். எக்ஸ் அச்சு சமச்சீர் ரெண்டு என்ன பண்றோம் அப்படின்னா வந்து ஒய்க்கு பதிலாக என்னது மைனஸ் ஒய் அப்படின்னு நம்ம பிரதிடுறோம். இங்க வந்து ஒய்க்கு பதிலாக மைனஸ் ஒய் போடும்போது நமக்கு அதே சமன்பாடு கிடைக்காது, வேற ஒரு சமன்பாடு தான் கிடைக்கும். அதனால நமக்கு எக்ஸ் அச்சு சமச்சீர் வந்து கிடையாது. அதுக்கப்புறம் ஒய் அச்சு சமச்சீர் கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து எக்ஸுக்கு பதிலாக வந்து மைனஸ் எக்ஸ் வந்து சப்ஸ்டிட் பண்ணணும். அப்போ வந்து நமக்கு இங்க மைனஸ் போடுறோம், இங்க வந்து மைனஸ் போடும்போது என்னது root of four plus x அப்படின்னு மாறிடும். இதுவும் வந்து என்னது நமக்கு வேற ஒரு புது சமன்பாடு தான் கிடைக்கும், அதே சமன்பாடு இருக்காது. அந்த காரணத்தினால வந்து ஒய் அச்சு சமன்பாடு வந்து ஒய் அச்சு சமச்சீர் வந்து கிடையாது. அதுக்கப்புறம் நம்ம வந்து என்னது ஆதி சமச்சீர் பார்க்குறோம். அப்போ வந்து என்னது எக்ஸுக்கும் தனியா மைனஸ் எக்ஸ்ன்னு போடுறோம், ஒய்க்கு தனியா என்னது மைனஸ் ஒய்ன்னு போடுறோம். அப்படி போடும் போதுமே என்னது இங்க ரூட்டுக்குள்ள வந்து என்னது நாலு பிளஸ் எக்ஸ் அப்படின்னு மாறிடும். அதனால நமக்கு ஒரு புது சமன்பாடு தான் கிடைக்கும், அதே சமன்பாடு கிடைக்காது. அந்த காரணத்தினால நமக்கு ஆதி சமச்சீரும் கிடையாது. அதனால நமக்கு சமச்சீர். அடுத்து நமக்கு எக்ஸ் வெட்டு துண்டு கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்றோம் அப்படின்னா வந்து y is equal to zero அப்படின்னு நம்ம சப்ஸ்டிட் பண்றோம். ஸோ இங்க வந்து நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து எக்ஸ் பெருக்கல் ரூட் ஆஃப் நாலு minus x is equal to zero அப்படின்னு கிடைக்குது. இதுல நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து x is equal to zero அல்லது ரூட் ஆஃப் நாலு minus x is equal to zero. Root of நாலு minus x is equal to ஜீரோன்னு என்ன அர்த்தம்? நமக்கு நாலு minus x is equal to zero which implies x is equal to நாலு. ஸோ நமக்கு என்னென்ன புள்ளிகள் அப்படிங்கிறத எழுதிக்கலாம். இங்கே எக்ஸ் வந்து ஜீரோ, ஒய்யும் ஜீரோ, இது ஒரு புள்ளி. அதுக்கப்புறம் நமக்கு இங்கே எக்ஸ் வந்து நாலு, ஒய் வந்து ஜீரோ. இந்த இரண்டு புள்ளிகள் வந்து எக்ஸ் வெட்டு துண்டு. அடுத்து நம்ம பார்க்க போறது ஒய் வெட்டு துண்டு. அதுக்கு என்ன பண்றேன் அப்படின்னா வந்து நான் வந்து x is equal to zero அப்படின்னு சொல்லி சப்ஸ்டிட் பண்றேன். அப்படி பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா எக்ஸ் இங்கே வெளியில ஜீரோ இருக்கிறதுனால இது வந்து என்னது பெருக்கும்போது நமக்கு கண்டிப்பா அது ஜீரோவா மாறிடும். ஸோ நம்மளுடைய ஒய்யும் ஜீரோவா இருக்கும். ஸோ ஜீரோ கமா ஜீரோ அப்படிங்கிற புள்ளி தான் நம்மளுடைய ஒய் வெட்டு. அடுத்தது தொலைத்தொடுகோடுகள். எக்ஸுக்கு ஏதாவது ஒரு இன்ஃபினிட்டி அல்லாத ஒரு புள்ளி கொடுக்கும்போது நமக்கு ஒய் இன்ஃபினிட்டியாக தான் பார்க்குறோம், அது இல்லை. அதே போல வந்து ஒய்க்கு வந்து என்னது ஏதாவது இன்ஃபினிட்டி இல்லாத ஒரு புள்ளி கொடுக்கும்போது நமக்கு எக்ஸ் இன்ஃபினிட்டியாக தான் பார்க்குறோம், அதுவும் இல்லை. அதனால நமக்கு தொலைத்தொடுகோடுகள் இங்கு இல்லை.
இப்போ நம்ம இந்த ஃபர்ஸ்ட் அஞ்சு பாயிண்ட்டுமே நம்ம வந்து கண்டுபிடிச்சு முடிச்சிட்டோம். அடுத்து நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா வந்துட்டு நமக்கு டிஃபரன்சியேஷன் மூலமா ஓரியல்பு தன்மை, அறுதி மதிப்புகள், வளைவு மாற்ற புள்ளி, குழிவு இடைவெளிகள். அதுக்கு நமக்கு தேவை ஃபர்ஸ்ட் டெரிவேட்டிவ். அதை இப்போ கண்டுபிடிக்கலாம். இப்போ நான் ஃபர்ஸ்ட் டெரிவேட்டிவ் கண்டுபிடிக்க போறேன். அதுக்கு நான் என்ன பண்றேன் அப்படின்னா வந்து நம்மளுடைய இந்த ரூட் ஆஃப் நாலு மைனஸ் எக்ஸ் எப்படி எழுதிக்கிறேன் அப்படின்னா நாலு மைனஸ் எக்ஸ் ஹோல் பவர் ஒன்று பை ரெண்டு அப்படின்னு எடுத்துக்கிறேன் நான். இப்போ நமக்கு ஒய் டேஸ் இங்கே வந்து என்னது நமக்கு பெருக்கல் இருக்கிறனால பெருக்கல் விதி பயன்படுத்த போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து எக்ஸை வச்சுக்கிட்டு நான் இதை டிஃபரன்ஷியேட் பண்றேன். இங்கே டிஃபரன்ஷியேட் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து ஒன்று பை ரெண்டு பெருக்கல் நாலு மைனஸ் எக்ஸ் ஹோல் பவர் ஒன்று பை ரெண்டு மைனஸ் ஒன்று. அதுக்கப்புறம் உள்ள உள்ள பெருக்கும்போது நமக்கு என்னது ஒரு மைனஸ் ஒன்று கிடைக்கும். அதுக்கப்புறம் பிளஸ் இந்த நாலு மைனஸ் எக்ஸ் பவர் ஒன்று பை ரெண்டு அப்படியே வச்சுக்கிறேன் நான். வச்சுக்கிட்டு நான் எக்ஸை டிஃபரன்ஷியேட் பண்ணால் எனக்கு ஒன்று கிடைக்குது. Okay, so this is equal to இதை நான் ஃபர்ஸ்ட் எழுதிக்கிறேன் நான். ஸோ இங்கே நாலு மைனஸ் எக்ஸ் ஹோல் பவர் ஒன்று பை ரெண்டு, அதுக்கப்புறம் இங்கே ஒரு மைனஸ், அதுக்கப்புறம் இங்கே மேலே வந்து எக்ஸ் தான் இருக்குது, அதுக்கப்புறம் இங்கே வந்து ரெண்டு இருக்குது. இங்கே ஒன்று பை ரெண்டு மைனஸ் ஒன்று அப்படிங்கிறது என்னது மைனஸ் ஒன்று பை ரெண்டு, அதனால இது வந்து கீழே வந்துடும். ஸோ நமக்கு இங்கே நாலு மைனஸ் எக்ஸ் ஹோல் பவர் ஒன்று பை ரெண்டு அப்படின்னு வந்துடும். ஸோ இப்போ வந்து எல்சிஎம் எடுத்தேன்னா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து ரெண்டு இங்கே நாலு மைனஸ் எக்ஸ் ஹோல் பவர் ஒன்று பை ரெண்டு கிடைக்கும். ஸோ இதால் இங்கே பெருக்கும்போது என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து ரெண்டு பெருக்கல் இதனுடைய பவர் ஒன்று பை ரெண்டு அதனுடைய பவர் ஒன்று பை ரெண்டுங்கும் போது நமக்கு ரெண்டு பெருக்கல் நாலு மைனஸ் எக்ஸ் கிடைக்கும். இங்கே ஒரு minus x. So this is equal to எட்டு மைனஸ் ரெண்டு x minus x divided by நமக்கு என்னது ரெண்டு பெருக்கல் நாலு மைனஸ் எக்ஸ் ஹோல் பவர் ஒன்று பை ரெண்டு. ஸோ இங்கே வந்து என்னது மைனஸ் ரெண்டு எக்ஸ் மைனஸ் எக்ஸ் அப்படிங்கும்போது என்னது எட்டு மைனஸ் மூணு எக்ஸ் டிவைடட் பை ரெண்டு பெருக்கல் நாலு மைனஸ் எக்ஸ் ஹோல் பவர் ஒன்று பை ரெண்டு அப்படின்னு கிடைக்கும். அடுத்து நமக்கு என்ன தேவை அப்படின்னா வந்து y dash of x is equal to zero அப்படின்னு சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். So y dash equal to zero அப்படின்னு அர்த்தம் இந்த term is equal to zero, இந்த டேர்ம் is equal to zero அப்படின்னா அதனுடைய நியூமரேட்டர் அதனுடைய தொகுதி தான் வந்து ஜீரோ. ஸோ இங்கே வந்து எட்டு மைனஸ் மூணு x is equal to zero which implies மூணு எக்ஸ் is equal to எட்டு which implies x is equal to எட்டு பை மூணு. ஸோ இதை வச்சு என்னது நான் மெய்யெண் கோட்டை வந்து என்னது இடைவெளிகளாக பிரிக்கும். ஸோ இங்கே நமக்கு இடைவெளி என்னது மைனஸ் இன்ஃபினிட்டி எட்டு பை மூணு. இதில் வந்து சோதனை புள்ளி என்ன எடுக்கிறேன் அப்படின்னா வந்து நான் ஜீரோ எடுக்கிறேன் நான். இங்கே வந்து என்னது எட்டு பை மூணு, இங்கே இன்ஃபினிட்டி. எட்டு பை மூணுங்கிறது என்ன அப்படின்னா வந்து ரெண்டு புள்ளி ஆறு ஆறு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதனால என்னது சோதனை புள்ளி மூணு எடுத்துக்கிறேன் நான். ஸோ இங்கே ஒய் டேஸ் ஆஃப் ஜீரோ இங்கே வந்து என்னது எக்ஸுக்கு பதிலாக ஜீரோ போடும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து மேலே வந்து எனக்கு எட்டு கிடைக்கும், கீழே வந்து என்னது ரெண்டு பெருக்கல் நாலு பவர் ஒன்று பை ரெண்டு. ஸோ எட்டு பை இங்கே நாலு பவர் ஒன்று பை ரெண்டுங்கிறது ரெண்டு. ஸோ எட்டு பை நாலு is equal to ரெண்டு கிடைக்குது. அதுக்கப்புறம் என்னது ஒய் டேஸ் ஆஃப் நமக்கு மூணு போடும்போது என்ன கிடைக்கும், இங்கே மேலே நமக்கு எட்டு மைனஸ் மும்மூணா ஒன்பது அப்படின்னு கிடைக்கும். இங்கே கீழே வந்து என்னது ரெண்டு பெருக்கல் நாலு மைனஸ் மூணு ஹோல் பவர் ஒன்று பை ரெண்டு. ஸோ எட்டு மைனஸ் ஒன்பது அப்படிங்கும்போது என்னது மைனஸ் ஒன்று பை இங்கே வந்து என்னது ரெண்டு பெருக்கல் நாலு மைனஸ் என்னது ஒன்று. ஸோ இது வந்து என்னது நமக்கு நெகட்டிவ் கிடைச்சிருக்கு, இங்கே வந்து என்னது பாசிட்டிவ் கிடைச்சிருக்குது. ஓகே, ஸோ அதனால இந்த இடைவெளியில நமக்கு என்னது ஏறும் சார்பு, இந்த இடைவெளி நமக்கு இறங்கும் சார்பு. இந்த புள்ளிக்கு முன்னாடி வந்து என்னது ஏறி இருக்குது, இந்த புள்ளிக்கு அப்புறம் வந்து இறங்கி இருக்கு அப்படிங்கிற காரணம் இது வந்து நம்மளுடைய பெருமம்.
அதை நம்ம எழுதியாச்சு. இப்போ நம்ம வந்து வளைவு மாற்ற புள்ளி குழிவிடையில் கண்டுபிடிக்கிறதுக்காக நம்ம செகண்ட் டெரிவேட்டிவ் கண்டுபிடிக்க போறோம். இப்போ ஒய் டபுள் டேஸ் அப்படிங்கிறது என்னன்னா நம்ம ஒய் டேஸ் வந்து இன்னொரு டைம் டிஃபரன்ஷியேட் பண்ண போறோம். இங்கே வந்து என்னது வகுத்தல் விதி வந்து பயன்படுத்த போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்து இங்கே ரெண்டு பெருக்கல் நாலு minus x power one by two இதனுடைய ஸ்கொயர் எழுதிக்கிறோம். அதுக்கப்புறம் அப்படியே வச்சுக்கிறோம். ஸோ ரெண்டு பெருக்கல் நாலு மைனஸ் எக்ஸ் பவர் ஒன்று பை ரெண்டு அப்படியே வச்சுக்கிறேன். இந்த எட்டு மைனஸ் மூணு எக்ஸை வந்து டிஃபரன்ஷியேட் பண்ண நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து மைனஸ் மூணு கிடைக்கும். அதுக்கப்புறம் மைனஸ் போட்டு இந்த எட்டு மைனஸ் மூணு எக்ஸ் அப்படியே வச்சுக்கிட்டேன் நான். ஸோ இங்கே உள்ளதை வந்து அப்படியே டிஃபரன்ஷியேட் பண்ண போறேன் நான். ரெண்டு வந்து என்னது மாறிலி அதை அப்படியே வச்சுக்கிறேன் நான். இங்கே வந்து என்னது அதே போல ஃபார்முலா தான், ஒன்று பை ரெண்டு பெருக்கல் நாலு மைனஸ் எக்ஸ் பவர் மைனஸ் ஒன்று பை ரெண்டு கிடைக்கும். அப்புறம் இங்கே உள்ளுக்குள்ள உள்ள நாலு மைனஸ் எக்ஸ் வந்து டிஃபரன்ஷியேட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து ஒரு மைனஸ் ஒன்று கிடைக்கும். So this is equal to இங்கே வந்து என்ன நமக்கு என்ன இருக்குது, இங்கே ரெண்டு ஸ்கொயருங்கிறது நாலு, அதுக்கப்புறம் இங்கே வந்து பவர் ஒன்று பை ரெண்டு, இங்கே பவர் ரெண்டு அப்படிங்கிறது கேன்சல் ஆகிட்டு வெறும் நாலு மைனஸ் எக்ஸ் மட்டும் இருக்கும். இங்கே வந்து என்னது ரெண்டு, இங்கே மைனஸ் மூணு, ஸோ மைனஸ் ஆறு பெருக்கல் இது வந்து என்னது ரூட் ஆஃப் நாலு மைனஸ் எக்ஸ். ஓகே, ஸோ அதை எழுதியாச்சு. அதுக்கப்புறம் இங்கே வந்து என்னது இந்த ரெண்டை ரெண்டே வந்து கேன்சல் பண்ணிட்டோம் நம்ம. அதுக்கப்புறம் நமக்கு இங்கே என்ன இருக்குதுன்னா இங்கே ஒரு மைனஸ் இருக்குது, இங்கே ஒரு மைனஸ் இருக்குது, அதனால இது வந்து பிளஸ் அப்படின்னு மாறிடும். இது வந்து என்னது எட்டு மைனஸ் மூணு எக்ஸ் பெருக்கல். ஓகே, இது வந்து என்னது அடுக்கு மைனஸ் ஒன்று பை ரெண்டு அப்படிங்கும்போது இது ஒன்று பை ரூட் ஆஃப் நாலு மைனஸ் எக்ஸ் அப்படின்னு இருக்கும். ஸோ இந்த ரூட் ஆஃப் நாலு மைனஸ் எக்ஸ் வந்து எல்சிஎம் எடுத்து நான் கீழே கொண்டு வரேன். ஸோ கீழே கொண்டு வரும்போது எனக்கு என்னவா மாறிடும் அப்படின்னா இங்கே ஆல்ரெடி பவர் ஒன்று இருக்குது, பவர் ஒன்று பை ரெண்டோட சேர்க்கும் போது என்ன என்னவா மாறிடும் அப்படின்னா வந்து நாலு minus x whole power three by two அப்படின்னு மாறிடும். இங்கே வந்து என்னது நமக்கு மைனஸ் சிக்ஸ் பெருக்கல் இங்கே ரூட்டோட பெருக்கும் போது என்னது இது நாலு மைனஸ் எக்ஸா மாறிடும். அதுக்கப்புறம் இங்கே வந்து என்னது பிளஸ் எட்டு மைனஸ் மூணு எக்ஸ். ஸோ இப்போ இதை சிம்பிளை பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும், ஆறு நாங்க இருபத்தி நாலு, ஸோ மைனஸ் இருபத்தி நாலு பிளஸ் ஆறு எக்ஸ், ஓகே பிளஸ் எட்டு மைனஸ் மூணு எக்ஸ் டிவைடட் பை நமக்கு நாலு பெருக்கல் நாலு மைனஸ் எக்ஸ் ஹோல் பவர் மூணு பை ரெண்டு. So this is equal to இங்கே ஆறு எக்ஸ்ல மூணு எக்ஸ் போச்சுன்னா நமக்கு மூணு எக்ஸ் கிடைக்கும். அதுக்கப்புறம் மைனஸ் இருபத்தி நாலுல எட்டு போயிடுச்சு அப்படின்னா வந்து மைனஸ் பதினாறு கிடைக்கும். டிவைடட் பை நமக்கு நாலு பெருக்கல் நாலு மைனஸ் எக்ஸ் ஹோல் பவர் மூணு பை ரெண்டு அப்படின்னு கிடைக்கும். அடுத்து நமக்கு y double dash of x is equal to zero அப்படின்னு சப்ஸ்டிட் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து இங்கே மூணு எக்ஸ் மைனஸ் பதினாறு is equal to zero அப்படின்னு கிடைக்கும். Which implies மூணு எக்ஸ் is equal to பதினாறு, which implies x is equal to பதினாறு பை மூணு அப்படின்னு கிடைக்கும். ஸோ பதினாறு பை மூணு அப்படின்னா என்னது நமக்கு அஞ்சு புள்ளி சம்திங். பட் நம்மளுடைய சார்பகமே வந்து நாலை விட குறைவானது தான். அதனால நமக்கு வளைவு மாற்று புள்ளி இங்கு இல்லை. அடுத்து நம்ம வந்து குழிவு இடைவெளி கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம ஏதாவது ஒரு புள்ளி வந்து எடுத்துக்கலாம். நமக்கு நம்மளுடைய சார்பகத்துல இருந்து நான் வந்து எனது x is equal to zero அப்படிங்கிற புள்ளி எடுக்கிறேன் நான். ஸோ நமக்கு ஒய் டபுள் டேஸ் ஆஃப் ஜீரோங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து இங்கே மூணு பெருக்கல் ஜீரோ அப்படிங்கிறது இது ஜீரோ ஆயிரும். இங்கே மைனஸ் பதினாறு டிவைடட் பை இங்கே நாலு பெருக்கல் நாலு பவர் மூணு பை ரெண்டு அப்படின்னு கிடைக்கும். இது வந்து என்னது ஒரு குறையன். அந்த காரணத்தினால நம்மளுடைய வளைவரை முழுக்கவே என்னது கீழ் நோக்கி குழிவு உடையது.
அவ்வளோதான், நமக்கு தேவையான ஒன்பது பாயிண்ட் கண்டுபிடிச்சாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து வளைவரை வரைய வேண்டியதான் பாக்கி. இதுதான் நமக்கு தேவையான வளைவரை. Y is equal to x பெருக்கல் ரூட் ஆஃப் நாலு மைனஸ் எக்ஸ். ஓகே, இது வந்து என்னது, நாலு வரைக்கும் தான் இருக்குது. நம்மளுடைய மொத்த வளைவரை என்னது, கீழ் நோக்கி குழிவு உடையது. ஓகே, அதுக்கப்புறம் நமக்கு இந்த இடைவெளியில மைனஸ் இன்ஃபினிட்டிலேருந்து இந்த எட்டு பை மூணு வரைக்கும் நமக்கு மேல் நோக்கி ஏறும் சார்பு, அதுக்கப்புறம் நமக்கு இறங்கும் சார்பு. ஸோ இதான் நமக்கு தேவையான வளைவரை. இதை நம்ம வரைஞ்சிட்டோம்.